தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு Media நெனச்சா நல்லவங்களை கெட்டவங்களாகவும் கெட்டவர்களை நல்லவங்களாகவும் ஈஸியாக இந்த சமூகத்தில் மாற்றி மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக்கிடலாம் அப்படிங்கிறத அழகாக எடுத்து உரைச்சிருக்கு இன்னைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சி. பசின்னு வர்றவங்களுடைய கண்களை பார்த்து பசிக்கு உணவு தர்றவங்களை எப்படி வறுத்தெடுப்பீங்களா? எப்படி அதை திட்டுவீங்க? இன்னைக்கு மீடியாவில் ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறாங்க, ஒருத்தரை பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா நாளைக்கு அதே மீடியாவில் அந்த நபரை பற்றி கிழி கிழின்னு கிழிப்பாங்க அப்படின்றதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அதை பார்க்கணும். அப்படியாப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இதையெல்லாம் எடுத்து நம்ம பேசி கவர்மெண்டே நிறைய இந்த தெருநாய்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை சரியான சரியான நபர்கள் கையில் கொடுத்து, இந்தா இதை கொண்டு போய் இந்த நாய்களுக்கெல்லாம் வந்து இதை வச்சு ஏதாவது நல்லது பண்ண முடிஞ்சால் பண்ணு அப்படின்னு என் கையில் கொஞ்சம் குறிப்பிட்ட தொகையை கொடுக்குது. அதை நான் வாங்கிட்டு வந்து மக்களுக்கு பேச தெரிஞ்ச மக்களுக்கு நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னாலே இதில் கொஞ்சத்தை நான் எடுத்து வச்சுட்டு தான் கொடுப்பேன். அது நாய், வாயில்லா ஜீவன். எனக்கு தெரிஞ்ச நிறையா நாய்களை வந்து பிடிச்சிட்டு போய் அதுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி மேலே கணக்கு காமிச்சிட்டு அதுக்கான அமௌண்ட்டை அடித்தவங்களையும் நான் பார்த்துருக்கேன், எப்படியெல்லாம் அடிக்கிறாங்கன்னு. அது மனசாட்சி உள்ளவங்களுக்கு அது உறுத்தும், ஆனால் மனசாட்சியே இல்லாதவங்களுக்கு எப்படி உறுத்தும்? ஸோ இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஏன் தேவையில்லாமல் நாய்க்கு சோறு வைக்கிறவங்கள்ட்ட போய் நீங்கள் சண்டை போட்டால் எனக்கு ஒன்றுமே புரியலை. நாளைக்கு இந்த நாய்களை கொல்லணும் அப்படிங்கிறவங்க, பூனைகளை கொல்லணும் அப்படிங்கிறவங்க, மனிதர்களை, அதாவது சம்பாதிக்க துப்பு இல்லாதவங்க, வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க, இவங்களால இந்த நாட்டுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற அந்த நபர்கள் வாழ்ந்து என்ன பயன், அவங்கள கொல்லுங்க அப்படின்னு இதே மாதிரியான டிபேட் வந்து நடத்துவாங்க. அதுலேயும் நம்மளை மாதிரி மக்கள் போய் கலந்துப்பாங்க. ஆமாமா அப்படின்னு சொல்லி தலையாட்டக்கூடிய மக்களும் இருப்பாங்க. நாங்கள் சொல்றது என்னன்னா, திரும்ப திரும்ப சொல்றது, ஒரு தெருவில் 4 நாய் நிற்கிதுன்னா கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுங்க, நாய்க்கு தேவையான ஊசி போடுங்க, அந்த தெருவில் இருக்கிற மக்கள் அந்த நாயை பராமரிங்க.
அதில் பெண் நாய்க்கு.
நானும் அதான் நினைக்கிறேன், நீங்களும் அதான் நினைக்கிறீங்க. நாய்களே இல்லாத ஒரு நாடாக கண்டிப்பாக ஒரு 5 வருஷத்துல உருவாக்கிடலாங்க. இதில் யார் சண்டை போடுறாங்கன்னு நீங்கள் கண்டமேனிக்கு எல்லாரோட வீடியோலையும் போய் கமெண்ட்ல திட்டுறீங்க. நான் வந்து நாய் வளருங்க அப்படின்னு சொல்லலை. அதாவது பிறந்துட்ட நாய்களை நாம் எப்படிங்க கொல்ல முடியும்? பிறந்துட்ட நாய்ங்களை வளருங்க, அது இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு சாகட்டும் அப்படின்னு தான் நானும் சொல்கிறேன். என்ன மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. நாய்களை வச்சு சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் அந்த பக்கம் சம்பாதிச்சிட்டு இருக்கு.
10-15 நாய்களுக்கு சோறு போடுறவங்கள்ட்ட வந்து 1 ரூபா நிற்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி வெளிநாடுகள்லேருந்து இவங்களுக்கு காசு வந்து கொட்டுது, அங்கேருந்து காசு வந்து கொட்டுது அப்படிலாம் எங்கேயும் இல்லை. இங்கே ஒரு நாய் அடிபட்டு கிடக்கு அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து இப்போ நான் நம்ம சேனலில் போட்டேன்னா ஒரு 10 பேர் 100 100 ரூபாயை அனுப்புவாங்க. அந்த 100 ரூபா 100 ரூபாயை வச்சு தான் அந்த நாய்க்கு வந்து மருத்துவ செலவுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்படித்தான் இங்கே வந்து நாய்களுக்கு உதவி பண்ணுறவங்க வாங்கி செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குரோர் கணக்குல எல்லாம் வரலங்க. அப்படி யாருக்காவது வந்திருக்கு அப்படின்னா இவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் சொல்லுங்க. வேணா நாம் வந்து அவங்கள போய் பார்ப்போம், செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா மனசுக்குள்ளேயே எல்லா சந்தேகத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு யூகத்திலேயே அடுத்தவங்களை வந்து குற்றம் சாட்டுவது அவ்வளவா நல்லா இருக்காது. ஒரு காலத்தில் கடத்தினவங்க கெட்டவங்க, அந்த கடத்தல்காரர்களை போய் பிடிக்கிறவங்க நல்லவங்க, இப்படித்தான் நம்ம மனசுல பதிய வச்சிருப்பாங்க. இது நம்மளோட சின்ன வயசுல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா கடத்துறவங்க நல்லவங்க, இந்த கடத்தலை போய் தடுத்து அந்த கடத்தல்காரர்களை பிடிக்கிறாங்க பாருங்க, அவங்க கெட்டவங்க. இப்படித்தான் நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு வந்து மனசுல பதிய வச்சிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இந்த தனியார் தொலைக்காட்சி என்ன ஒரு நல்லது பண்ணியிருக்குன்னா, முன்பொரு காலத்துல உள்ள 3 மணிக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக தோப்புக்கு வயலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா குளத்துலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணியை பாய்ச்சறதுக்காக போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 2 நாய் வளர்ப்பாங்க வீட்டில். இவங்க வம்பட்டி எடுத்து தோளில் வச்சுக்கிட்டு இப்படி நடக்க ஆரம்பிக்கல, அந்த நாய் ரெண்டும் முன்னாடி போகும். அந்த நாய் ரெண்டும் முன்னாடி போகையில் பாம்பு, பூச்சி, தேள் இது மாதிரியான விஷ ஜந்துக்கள் அந்த இடத்த விட்டு அப்படியே விலகும். அப்போ இவர் போகிறதுக்கும் அவங்க முன்னாடி போகையில் அந்த இதெல்லாம் விலகுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ரெண்டாவது, இவர் போகையில் 2 உயிர் நம்மளோட வருது, கொஞ்சம் தைரியமாக நம்ம நடந்து போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பய உணர்வு இல்லாத அந்த ஒரு காலகட்டம் அப்போ இருந்தது. ஆனால் அதை மாற்றி இன்னைக்கு எப்படி வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னா, நாயை பார்த்தாலே பயம். நாய் வளர்க்குறாங்கல்ல அவங்கள கூட விட்டுருங்க, அவங்க வந்து காஸ்ட்லியான நாய் வளர்த்தாங்கன்னா அவங்கள பார்க்குற விதம் வேற. இந்த தெருநாயை எடுத்து வளர்த்து அந்த தெருநாய்க்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்கள பார்க்குற விதம் வேற. இவங்கள பார்த்தும் பயப்படுறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது யாருக்கான பாதிப்பு அப்படின்றதும் புரியலை. இன்னைக்கு வந்து எல்லாருமே கமெண்ட்ல வந்து ஈஸியாக திட்டுறீங்க, பேசுறீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, எனக்கும் விருப்பம் இல்லைங்க தெருநாய் இப்படி தெருவில் நிற்கிறது, எனக்கும் விருப்பம் இல்லை. இந்த தெருநாய்களுக்கு நாம் ஒரு விஷயம், அதாவது ஒரு தீர்வை கொண்டு வரணும் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான தீர்வு அப்படின்னா, அவங்கள கொண்டு போய் ஒரு இடத்துல தங்க வைக்கிறதுக்கு போதுமான இட வசதி இருந்தால் தாராளமாக கொண்டு போய் அங்கே தங்க வைங்க, ஒன்று. ரெண்டாவது, குலைக்கிற நாய் கடிக்கிற நாய் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ என்ன குலைக்கிற நாய் கடிக்கிற நாயின்னு சொல்கிற அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு, அந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த நாய் எப்போ பார்த்தாலும் யாரையாவது துரத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நாய்களை கொண்டு போய் ஒரு ஷெல்டரில் அடைச்சிடலாம். இருக்கிற நாய்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம ஒரு ஓரத்தில் இருக்குன்னா அந்த நாய்களை நம்ம அந்த தெருவுலேயே வச்சு பராமரித்து அது இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், சாகிற அன்னைக்கு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு வச்சுக்க விருப்பம் இருந்தால் வச்சுக்கலாம். இல்லையா அதையும் தூக்கி கொண்டு போய் ஒரு பாதுகாப்பான இடத்துல போட்டுடலாம். ஒரு ஷோவில் இந்த நாய்களுக்காக அப்படின்னு பேச வந்தவங்களை விரோதி மாதிரியும், அதாவது ஒரு தீவிரவாத கும்பல் மாதிரியும் சித்தரித்து அவங்கள திட்டோ திட்டோன்னு திட்டி, நீங்கள் உங்கள் வாயாலையும் டைப் பண்ணி கையாலையும் திட்டலாம். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது அவங்கள எப்பயுமே வாழ்த்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ திட்டுறவங்க திட்டுங்க, பேசுகிறவங்க பேசுங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் யோசிங்க. யோசித்து அந்த தீர்வை மட்டும் கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. இந்த நாய்களை வச்சு நீங்களும் நானும் முன்ன பின்ன பார்த்துக்கிட்டது கிடையாது. நீங்கள் யாரோ நான் யாரோ. இதை வச்சு இதுக்காக ஒரு பகையை உண்டு பண்ணி இறங்கி சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.